SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் விருச்சிக ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் தான். விருச்சிக ராசிக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா வந்து செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் பகவான் வந்து இப்போ பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சியாக பெயர்ச்சியாகி இருக்கின்றார். அப்போது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் சம்பந்தமான சுமைகள் வந்து சேரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உடலில் வந்து அதாவது உடம்பு சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அதனால் விருச்சிக ராசிக்காரங்க உணவுகள் சாப்பிடும்போது, அதாவது சாப்பாடு சாப்பிட்றப்போ கொஞ்சம் கவனமாக கரெக்டாக பார்த்து சாப்பிடுங்க. அதிகமான காரத்தை வந்து மேக்சிமம் தவிர்த்துடுங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த அதிகப்படியான காரங்கள் நம்ம சாப்பிடும்போது அதனால் வயிற்றுல பலவிதமான பிரச்சனைகள் எல்லாமே வரும். அது மாதிரி வந்து வெளியில் விற்கிற தின்பண்டங்கள், வெளியில் விற்கிற வெளில ஹோட்டல்ஸில் வந்து இருக்கிற உணவுகள், இதெல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் ஓரளவு அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது இப்போது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லைங்க, ராசி அதிபதி என்னடா ஆறாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு, எதிரிகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா கடன் தொந்தரவுகள், அப்புறம் உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே வரும்ன்ட்டு வந்து நீங்கள் நினச்சா கூட ஆறாம் இடத்திலிருந்து அவருடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல பதியுது. செவ்வாய் பகவானுடைய மிக சிறப்பான எட்டாம் பார்வை வந்து உங்களுடைய ராசி மீது பதிகிறது மிக மிக சிறப்பு. ராசி அதிபதி ராசியை பார்க்கறதுனால பலம் கூடும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்கான புதிய வழிகளை கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகேங்களா? பிரச்சனை வர்றது சகஜம்தான். ஆனால் அந்த பிரச்சனைக்கான தீர்வு வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு ஹாப்பி தானே. அப்போது ராசி அதிபதி உங்களுடைய ராசி மீது பார்வை பதிகின்றார். அப்போது பார்வை பதிகிறது மிக மிக சிறப்பு. உங்களுடைய இளைய சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உடம்புல இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே தீர்றதுக்கான வாய்ப்புகளும் உருவாகும். ரொம்ப நாளாக சின்ன பிரச்சனை இருந்ததுப்பா, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இப்படியே போயிட்டு இருந்தேன் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற அந்த ஒரு அந்த ஒரு குழப்பத்தில் இருந்துட்டு இருப்பீங்க இல்லையா, அது எல்லாமே இப்போ வந்து இப்போ தீர்ந்துடும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா குரு பகவான் தான். குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. விருச்சிக ராசிக்காரங்க இந்த டயத்துல கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு நல்ல லாபங்கள், நல்ல முன்னேற்றங்கள், புதிய வ அதை புதிய ஆர்டர்கள் எல்லாமே கிடைக்குங்க கூட்டு தொழிலில். உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். இது மிக மிக சிறப்பு. ஆட்சி பலம் வந்து வர்றதுனால அப்போ வாழ்க்கை துணையின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ரொம்ப நாளாக வந்து நம்ம வந்து நம்ம நம்ம சில விஷயங்களை எதிர்பார்த்துட்டு இருப்போம். இந்த ஒரு வீடு வாங்குறதுக்கு வீடு வாங்குறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுறோம், இல்லை அப்படின்னா வந்து ஒரு பைக் வாங்குறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாகனம் வாங்குகிறோம், இல்லை அப்படின்னா புதுசாக வந்து ஒரு தொழில் தொடங்குறதுக்கு வந்து என்ன பண்ணுறது, ஓரளவு அமௌண்ட் ரெடி பண்ணிட்டோம், இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு தேவைப்படுது அப்படிங்கிறப்போ உங்களுடைய வாழ்க்கை துணைவி, உங்களுடைய வாழ்க்கை துணைவர், ஓகேங்களா, அவங்களுடைய அவங்களுடைய அப்பா அம்மா மூலமாக இந்த தொகை வந்து உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தருவாங்க. அப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை துணையின் பக்க பலம் எப்பயுமே இருக்கும். அப்போது ராசிக்கு ஏழாம் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி சூரியன். உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா புதன் பகவான். ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதி குரு பகவான். இவங்களுடைய சேர்க்கை ஏழாம் இடத்துல இருக்கு. அப்போ கூட்டு தொழிலுக்கு வந்து நல்ல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். சகோதரன் மூலமாக நல்ல விஷயங்கள் நட அது கூட்டு தொழிலுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய தந்தையின் மூலமாக அது அது மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற வயதில் மூத்தவர்கள், அதாவது அப்பாவுடைய அப்பா, தாத்தா, அவங்க மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். திடீர்னு எதை ஏதாவது ஒரு டெபிசிட் ஆச்சுமா, ஒரு பணத்தில் ஒரு அமௌண்ட் வந்து போடணும், இந்த ஆர்டர் பண்ணால் வந்து இந்தளவுக்கு வந்து ஒரு அமௌண்ட்டு கட்ட வேண்டியது இருக்குது, சரி ஓகே, அப்போ தாத்தா வந்து உங்களுக்கு மிகப்பெரிய உதவி பக்கபலமாக இருப்பாங்க. இது மிக மிக சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து சூரியன், குரு, புதன், ஏழாம் அதிபதி சுக்கிரன், இவங்களுடைய ஏழாம் பார்வை ராசி மீது பதிகிறதுனால மிக மிக சிறப்புங்க. உங்களுக்கு பக்கபலமாக எல்லாருமே நிற்பாங்க. உங்களுடைய தாய்மாமன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தாய்மாமனுக்கு அது அதாவது ரொம்ப நாளாக வந்து ஒரு விஷயம் ஒன்று எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, இது எல்லாமே உங்களுடைய தாய்மாமன் மூலமாக நடக்கும். உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும். ஜவுளி கடை வச்சிருக்கிறவங்க, ஒரு ஹார்ட்வேர்ஸ் கடைகள்லாம் வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து தொழிலில் வந்து இது வரைக்கும் இருந்த லாபத்தை விட இப்போ லாபங்கள் அதிகரிக்கும். புதுசாக வந்து இன்னொரு கடை வந்து ஒன்று போடலாம். அப்புறம் இந்த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தினசரி கூலி வேலைகளுக்கு போகிறவங்களுக்கு கை மேலே கரெக்டாக காசு கிடைச்சிருங்க, கையில் காசு கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி சின்ன சின்ன வியாபாரிகள் சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு கூட வந்து உங்களுடைய தொழில் வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும். இந்த டயத்தில் ரொம்ப சிறப்பாக எதிர்பாராத இடத்துலேருந்து நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் விருச்சிக ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.